Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாகிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் இலவச வீட்டுமனை பட்டா தொடர்பாக ஒரு முக்கிய அரசாணையை அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிச்சிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசில் இலவச வீட்டுமனை பட்டா தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் அரசாணை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நில எடுப்பு, அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பு வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஆணை எண் எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஒப்படை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களை சமூகத்தில் இதர இன மக்களுக்கு இணையாக பொருளாதார மேம்பாடு அடையச் செய்யும் பொருட்டு இத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் இந்த திட்டத்திற்கான நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராமப்புறங்களில் நாற்பதாயிரம் மற்றும் நகரப்புறங்களில் அறுபதாயிரம் என்பதை தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் ஒரே அளவாக ஆண்டு உச்ச வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி அரசு ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வந்து அவங்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கணும் அப்படின்னா அவங்களோட ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் நாற்பதாயிரமாக இருந்தது. அதே மாதிரி நகரப்புறங்களில் அறுபதாயிரமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் உச்சவரம்பு, அதாவது அனைவரும் சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சவரம்பு வந்து பிறப்பிச்சாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி அரசாணையும் வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட ஆதி திராவிடர் நல ஆணையரின் கடிதத்தில் மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் அவர்களால் நடத்தப்பெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் என உள்ளதை உயர்த்தலாம் எனவும், மேலும் நில உரிமையாளர்கள் மற்றும் அரசு நிர்ணயம் செய்யும் விலைக்கு அரசுக்கு நிலம் தர முன்வருவதில்லை எனவும், ஏனெனில் இந்த திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் என இருப்பதாலும் ஆதிதிராவிட இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழகம் முழுமைக்கும் பயனாளிகளின் ஆண்டு உச்ச வரம்பு வரம்பினை கிராமம், நகர்ப்புறம் மற்றும் மாநகர பகுதியில் வசிப்பவர்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் என உயர்த்தி அரசாணை வெளியிடுமாறு ஆதிதிராவிடர் நல இயக்குனர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளனர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதி திராவிடர் நல ஆணையரின் கருத்துருவினை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் குடும்ப ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து தற்போது ஒரு லட்சமாக உயர்த்தலாம் என முடிவு செய்து எவ்வாறு உயர்த்தி அரசாணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில எடுப்பு, அதாவது ஆதி திராவிடர் நலன் கருதி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இலவச வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வீடு கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிலம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, அதாவது எந்த வீடுமே எந்த இது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், இடம் இல்லை வீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இலவச வீடு கொடுத்து அவங்களுக்கு பட்டா இதெல்லாம் வழங்குறது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் உச்சவரம்பு வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக இருந்தால் நாற்பதாயிரம், அதுக்கப்புறம் நகரமாக இருந்தால் அறுபதாயிரம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டாயிரமாக வந்து அதை உயர்த்தி வழங்கினாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அனைவரும் ஒரே சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்களோட உச்ச வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இப்போ ஒரு லட்சமாக வந்து உயர்த்தி வழங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உச்ச வரம்பு அப்படிங்கிறது ஏதாவது வீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து அவங்க ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நில எடுப்பு சம்பந்தமான ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தில் எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அவங்களோட உச்சவரம்பு ஆண்டு வருமானம் ஒரு லட்ச ரூபாய் உயர்த்தி வழங்கினதே இந்த அரசாணை பற்றி பார்த்துருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.